Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வகுப்பு ஒன்றுலேருந்து வகுப்பு நான்கு வரைக்கும் உள்ள சயின்ஸ் கொஸ்டின்ஸில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே T N TET paper ஒன்று எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாம் கிளாஸில் உள்ளது, நாயின் நுகர்வு திறன் மனிதனின் நுகர்வு திறனை விட நாற்பது மடங்கு அதிகம். நீந்தும் பாலூட்டி எதுனா திமிங்கலம். பறக்கும் பறவைகளில் மிக பெரியது எதுனா மயில். நெருப்புக்கோழியின் கண்கள் அதன் மூளையை விட பெரியது. எறும்புகள் உணர்நீட்சிகள் மூலம் தங்களுக்குள் பேசிக்கொள்கின்றன. உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. பொங்கல் திருநாள் வந்து நான்கு நாட்கள் கொண்டாடப்படும். மணல் கண்ணாடி தயாரிப்பிலும் பயன்படுகிறது. மனிதனால் சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்டது. சூரியன் ஒரு நட்சத்திரம். இரண்டாம் வகுப்பு, குன்றுகளில் படி விவசாயம் நடைபெறுகிறது. தமிழக மலைகளின் இளவரசி வந்து கொடைக்கானல், அரசி வந்து ஊட்டி வரும். பாலைவன கப்பல் எதுனா ஒட்டகம். நமது உடலின் மிகப்பெரிய புலன் உறுப்பு தோல். மெதுவாக நகரும் விலங்கு நத்தை. குழம்பி அப்படின்னா காப்பி. சாளரம் என்பதன் பொருள் வந்து ஜன்னல். தேசிய அறிவியல் தினம் வந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு. பட்டு இலை உறுதியாக இருப்பதால் வந்து பாராசூட் தயாரிப்பில் பயன்படுகிறது. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். மகாத்மா காந்தியை மக்கள் அன்பாக பாபு அல்லது தேச தந்தை என அழைத்தனர். இந்தியாவின் தேசிய நீர்வாழ் விலங்கு வந்து எதுனா கங்கை நதியில் வாழும் டால்ஃபின். மாலை நேரத்தில் இலைகளை மூடி தூங்கும் மரம் எதுனா தூங்கு மூஞ்சி மரம். எருக்க மலர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிரீட மலர். சிலந்தி பூச்சி வகை அல்ல. பூச்சி இனத்திற்கு ஆறு கால்கள் உண்டு. எலி ஒட்டகத்தை விட அதிக நாள் நீர் இல்லாமல் வாழும். நத்தையின் தலைப்பகுதியில் உள்ள நீண்ட இரண்டு உணர்நீட்சியில் அதனுடைய கண்கள் வந்து காணப்படும். வகுப்பு மூன்று. உலக கை கழுவும் தினம் அக்டோபர் பதினைந்து. உலக கழிவறை தினம் நவம்பர் பத்தொன்பது. தேசிய குடற்புழு நீக்க தினம் பிப்ரவரி பத்து. கிமு மூவாயிரம் முதல் இருபதாம் நூற்றாண்டு இறுதி வரை உலகின் ஐம்பது நாடுகளில் பயன்படுத்தப்பட்ட கழிவறை மாதிரிகள் எங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன? டெல்லியில் பன்னாட்டு கழிவறை அருங்காட்சியகத்தில் இருக்குது. பூவந்தி மரத்தின் பழத்தில் சப்போனின் என்ற வேதிப்பொருள் உள்ளது. இது வந்து சோப்புக்கு மாற்றாக பயன்படுத்தப்படுது. உலக சுகாதார தினம் வந்து ஏப்ரல் ஏழு. டிஜிட்டல் கண் சிரமம் என்ற குறைபாடு யாருக்கு ஏற்படுகிறதுனா கணினி முன் அமர்ந்து ரொம்ப நேரம் வேலை செய்கிறவங்களுக்கு. ஒளி அளவின் அலகு எதுனா டெசிபல். பார்வை திறன் அற்றோர் படிக்கும் புத்தகம் பிரெய்லி புத்தகம்.
ஒரு பொருள் அடைத்து கொள்ளும் இடத்தின் அளவு அதனுடைய கன அளவு ஆகும். காற்றுக்கு நிறை உண்டு. குளியல் அறையில் உள்ள கண்ணாடியில் நீர்த்திவலைகள் தெரிவது வந்து சுருங்குதல். விசை இல்லாமல் எந்த ஒரு பொருளையும் நகர்த்த முடியாது. விசை பொருளின் வேகத்தை நிறுத்தி விடுகிறது. நம்ம எதிர் திசையில் விசை கொடுத்தோம்னா அந்த பொருளுடைய வேகத்தை வந்து நிறுத்த முடியும். தொடு விசைக்கு எடுத்துக்காட்டு வந்து தீக்குச்சியை பற்ற வைத்தல். தொடா விசைக்கு எடுத்துக்காட்டு வந்து தூசு உறிஞ்சி காந்தம். கலப்பி அப்படின்னா மிக்சி. உராய்வு விசைக்கு எடுத்துக்காட்டு சிக்குமுக்கிக்கல், நகரும் மகிழுந்து. நீராவியால் சமைத்த உணவானது விட்டமின் சி, விட்டமின் இஏ வந்து தக்க வைக்கிறது. அழுத்த சமையல் கலன் சாதாரண பாத்திரங்கள் சமைப்பதை விட நாலு மடங்கு வேகமாக சமைக்குது. டேனியல் பாரன்ஹீட் என்ற ஜெர்மன் இயற்பியல் அறிஞர் ஆயிரத்தி எழுநூற்றி பதினான்காம் ஆண்டு பாதரச வெப்பமானியை கண்டறிந்தார். நீர் மற்றும் பாலின் கொதிநிலை வந்து நூறு டிகிரி செல்சியஸ். உலக உணவு தினம் வந்து அக்டோபர் பதினாறு. உடலில் ஆற்றலை சேமிப்பது எதுனா கொழுப்பு. கேரட்டில் விட்டமின் ஏ இருக்குது, நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்குது, பாலில் விட்டமின் டி இருக்குது, தவிடு இதில் வந்து விட்டமின் பி இருக்குது, சூரியகாந்தி எண்ணெயில் விட்டமின் இ இருக்குது, முட்டைகோஸில் விட்டமின் கே இருக்குது. உடல் வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் மிக சிறந்த தானியம் எதுனா கேழ்வரகு. ஒட்டகத்தால் ஒரே நேரத்தில் அறுபது முதல் நூறு லிட்டர் வரை நீரை குடிக்க முடியும். பூமியில் உள்ள நீரில் மூன்று சதவீதம் அளவு நீரே நாம் பயன்படுத்தும் வகையில் உள்ளது. திருவள்ளுவர் மாவட்டம் பூண்டி கிராமத்தில் சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் உள்ளது. ஆணி வேருக்கு எடுத்துக்காட்டு வந்து மாமரம், நூல்கோல். சல்லி வேருக்கு எடுத்துக்காட்டு வந்து புல், நெல், வெங்காயம். உணவு சேமிக்கும் வேர்கள் எதெல்லாம்னா கேரட், முள்ளங்கி, பீட்ரூட். தண்டில் உணவு சேமித்தல் வந்து எதெல்லாம்னா உருளை, வெங்காயம். இலைகள் தாவரங்களின் சமையல் அறை. சீமை வாதுமை ஆப்ரிகாட் இது வந்து ஒரு விதை தாவரம். நீர் இழப்பை குறைக்க இலைகள் வந்து முட்களாக மாறியுள்ளது. இது வந்து சப்பாத்தி களியில். வறண்ட நில தாவரம் எதுனா சப்பாத்தி களி. காற்று நிரம்பிய பஞ்சு போன்ற உடல் அமைப்பை பெற்றுள்ளது வந்து ஆகாய தாமரை. அதனால் வந்து அது நீரில் ஈஸியாக மிதக்குது. நீர்மூழ்கி தாவரம் தண்டுகள் மூலம் சுவாசிக்கின்றன. எடுத்துக்காட்டு வந்து வாலிஸ்னேரியா, ஹைட்ரில்லா. ஒரு செல் உயிரி எதுனா அமீபா. மரம் நடுவதின் அவசியத்தை உணர்த்தும் விழா எதுனா வன மகோத்சவம். இது வந்து காடுகளின் விழா அப்படின்னு சொல்கிறோம். உலக விலங்குகள் தினம் வந்து அக்டோபர் நான்கு. நன்கு வளர்ந்த ஒரு யானை ஒரு நாளைக்கு சராசரியாக நூற்றி முப்பத்தி ஆறு கிலோகிராம் எடையிலான உணவினை வந்து உண்ணும். காற்றுக்கு அழுத்தம் உண்டு. காற்றின் வேகத்தை அளவிடும் கருவி வந்து அனிமோமீட்டர்.
வகுப்பு நான்கு. நமது உடலின் கட்டளை மையம் எதுனா மூளை. பிறக்கும்போது குழந்தைகளுக்கு எத்தனை எலும்புகள் இருக்குன்னா முந்நூறு எலும்புகள். நாம் சிரிக்கும்போது ஏழு தசைகள் வந்து செயல்படுகின்றன. நாம் முகம் சுளிக்கும் போது வந்து நாற்பத்தி மூணு தசைகள் வந்து செயல்படுகின்றன. நமது உடலின் கடினமான பாகம் எதுனா பற்கள். வயிறு என்பது நுரையீரலுக்கு கீழே காணப்படக்கூடிய ஜே வடிவ பை ஆகும். நம் இதயம் ஓர் இரத்தம் இறைக்கும் உறுப்பு ஆகும். மனித உடலில் அறுநூறுக்கும் மேற்பட்ட தசைகள் வந்து உள்ளது. உடலின் நீளமான எலும்பு எதுனா தொடை எலும்பு. அதோடைய சிறிய எலும்பு எதுனா காதில் உள்ள அங்கவடி எலும்பு. உடலின் நீளமான தசை எதுனா தொடை தசை. இனிப்பு குழைமம் என்பது வந்து கிரீம். ஒளி கசியும் பொருட்கள் வந்து எதெல்லாம்னா காகிதம், பனி, தாவர எண்ணெய். ஒளியை கொடுக்கும் மூலங்கள் வந்து ஒளி மூலங்கள்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு வந்து மின் விளக்கு. ஒளி எதிரொலிப்பு வந்து எடுத்துக்காட்டு வந்து முகம் பார்க்கும் கண்ணாடி. ஆடிகளால் ஒளி அலைகளையும் பிரதிபலிக்க முடியும். வேலை செய்வதற்கான திறன் வந்து ஆற்றல் ஆகும். ஆற்றலின் திட்ட அலகு வந்து ஜூல். ஆற்றல் அழிவின்மை விதி அப்படின்னு எதுனா ஆற்றலை ஆக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது. ஆனால் ஒரு வகை ஆற்றலை மற்றொரு ஆற்றலாக மாற்ற இயலும். ஆற்றல் பற்றி விளக்கம் அளித்தவர் யாருன்னா ஜேம்ஸ் ஜூல். மூன்றாம் நூற்றாண்டில் எளிய இயந்திரம் பற்றிய கருத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா கிரேக்க தத்துவ ஞானி ஆர்கிமிடிஸ். எத்தனை வகை நெம்புகோல்கள் உள்ளன? மூன்று. முதல் வகை நெம்புகளுடைய எடுத்துக்காட்டு வந்து கத்திரிக்கோல், குறடு. இரண்டாம் வகை நெம்புகளுடைய எடுத்துக்காட்டு வந்து எலுமிச்சை சாறு பிழியும் கருவி. மூன்றாம் வகை நெம்புகளோட எடுத்துக்காட்டு வந்து காக்கி மட்டை. பாலின் இனிப்பு சுவைக்கு காரணம் என்னென்னா பாலில் வந்து லாக்டோஸ் இருக்கிறது தான் காரணம். பாலில் வந்து விட்டமின் டி இருக்குது. பாலில் உள்ள கொழுப்பு சத்து எதுன்னா வெண்ணெய். சில இள உயிர்களுக்கு முதன்மை ஆற்றல் ஆதாரம் எதுனா பால் தான். ரொட்டி பழங்கால உணவுப் பொருள். கெட்டுப்போகாத ஒரே உணவுப் பொருள் எதுனா தேன். மைக்ரோவேவ்னா நுண் அலை சமையல். உலகில் உற்பத்தியாகும் மொத்த உணவில் மூன்றில் ஒரு பங்கு வீணடிக்கப்படுகிறது. இது ஆண்டுக்கு மொத்தம் பதினஞ்சு லட்சம் கோடி டன் ஆகும். மனித உடலானது எழுபத்தஞ்சு சதவீத நீரை வந்து கொண்டுள்ளது. மூச்சு விடுவதால் ஒவ்வொரு நாளும் நாம் வந்து ஒரு குவளை நீருக்கு மேல் அல் இழக்கிறோம். நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு எதுனா ஹெச் டூ ஓ. மனித மூளை அதன் நிறையில் எழுபத்தி மூணு சதவீதம் நீரை கொண்டுள்ளது. தண்ணீரில் எழுபது சதவீதத்துக்கு மேல் அண்டார்டிகா பகுதியில் உள்ளது. ரெண்டாயிரம் சதுர அடியுள்ள மேற்கூரையிலிருந்து விழுகின்ற ஒரு அங்குல அளவுள்ள மழை நீரானது நாலாயிரத்தி எட்நூறு லிட்டர் நீருக்கு சமமாகும். தமிழக அரசு மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை எந்த ஆண்டு கொண்டு வந்தது? ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு. மழைநீர் சேகரிப்பை கட்டாயமாக்கிய முதல் இந்திய மாநிலம் எது? தமிழ்நாடு. இலைத்தாள் அப்படின்னா லாமினோ. இலைத்துளைகள் அப்படின்னா ஸ்டொமட்டோ.
இலை ஒரு உணவு தொழிற்சாலை. பச்சையம் குளோரோஃபில். இலைகளில் உள்ள பச்சை நிற நிறமி எது? பச்சையம். பூவா தாவரங்கள் எதெல்லாம்னா பாசிகள், பூஞ்சைகள், பெரணி. பச்சையம் உள்ள தாவரம் ஆட்டோரோப்கள். பச்சையமற்ற தாவரம் ஹெட்டிரோரோப்கள். கள்ளிச்செடியில் இலைகள் இல்லை. தனது உணவினை பச்சை தண்டுகள் மூலம் தயாரிக்கின்றன. மலரின் சூலகம் பெண் பாகம், மகரந்தத்தாள் வட்டம் ஆண் பாகம். உலகின் மிகப்பெரிய மலர் ரலேசியா. ரலேசியா மலர் இந்தோனேஷியாவின் மலைக்காடுகளில் காணப்படுகிறது. பார்த்தீனியம் இது ஒரு களைச்செடி. இந்த தாவரத்தின் மகரந்த துகள்கள் இயற்கையாகவே ஒவ்வாமை கொண்டவை. பூமியில் வாழும் உயிரினங்களில் அதிக நாள் வாழக்கூடியது எதுனா மரங்கள். மூங்கில் ஒரு நாளைக்கு தொண்ணூறு சென்டிமீட்டர் அளவு வரை வளரக்கூடியது. இலையுதிர் கால மலர்கள் எதெல்லாம்னா டாலியா, குங்குமப்பூ. வசந்த கால மலர்கள் எதெல்லாம்னா மணிப்பூ, டியூலிப். வீட்டில் உள்ள கழிவுகளை முறையாக கையாளுதலுக்கு பெயர் என்னென்னா த்ரீ ஆர். அப்படின்னா குறைத்தல் ரெடியூஸ், மறுபயன்பாடு ரீயூஸ், மறுசுழற்சி ரீசைக்கிள். பிஇடி குடுவை நெகிழி நூல்களாக மறுசுழற்சி செய்யப்பட்டு பின்னர் விளையாட்டு ஆடைகள் தயாரிக்க பயன்படுகிறது. உணவு மற்றும் பானங்கள் உள்ள கண்ணாடி கொள்கலன்களை நூறு சதவீதம் மறுசுழற்சி செய்யலாம். எழுபது கிலோவிற்கும் மேற்பட்ட நெகிழி பொருட்கள் ஒரு பசுவின் வயிற்றில் கண்டறியப்பட்டுள்ளது. நெகிழி தட்டுகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக மக்காமல் அப்படியே இருக்கும். வாழை இலை தட்டுகள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலை. உயிரி சிதைவிற்கு முழுமையாக உட்படும் பல பொருட்களை உருவாக்க மூங்கில் பயன்படுகிறது. முழுமையான செயற்கை நெகிழியை கண்டுபிடித்தவர் யாருன்னா லியோ பேக்லாண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. தேசிய பசுமைப்படை இந்திய அரசால் தொடங்கப்பட்டது. தேசிய பசுமைப்படையின் குறிக்கோள் என்னன்னா பசுமை எங்கோ வளமை அங்கே. சமூக நெசவாளர் என்ற பறவைகளில் ஆண் பறவைகள் ஒன்றாக இணைந்து நானூறு பறவைகள் தங்கக்கூடிய ஒரு பொதுவான கூட்டினை கட்டுகின்றன. பச்சை ஹெரான் என்ற பறவையால் நீந்த முடியாது. காற்றின் எதிர்ப்பை குறைக்க பறவைகள் வி வடிவத்தில் பறக்கும். ஒட்டகமானது பாலைவனத்தில் நடக்க அகலமான கால் பாதங்களை பெற்றுள்ளன. முதலை உணர்திறன் கொண்ட தோலை பெற்றுள்ளது. உடலின் மேற்பகுதி மடிவது போன்ற அமைப்பை பெற்றுள்ளது எதுனா மூட்டைப்பூச்சி. எறும்பின் கால் தரையின் அதிர்வுகளை உணரும். வௌவால் எழுப்பும் ஒலி மீயொலி. மீயொலி பொருள் மீது பட்டு எதிரொலிப்பது எதிரொலித்து இடமாக்கல். வளிமண்டல வெப்பநிலையை காற்று கட்டுப்படுத்தும். களிமண் பானையில் ஆயிரக்கணக்கான சிறிய துளைகள் உள்ளன.
காற்றில் கார்பன் டை ஆக்சைடு ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம் இருக்குது. அதே மாதிரி காற்றில் ஆர்கன் மற்றும் பிற வாயுக்கள் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் உள்ளது. காற்றில் நைட்ரஜன் வாயு வந்து எழுபத்தி எட்டு சதவீதம் இருக்குது. பொட்டலங்களில் அடைக்கப்பட்ட உணவினை பாதுகாக்கும் வாயு எதுனா நைட்ரஜன் வாயு. தாவர வேர்முடிச்சில் நைட்ரஜன் உள்ளது. உயிரணுக்களை சேமிக்க பயன்படுவது எதுனா திரவ நைட்ரஜன். நைட்ரஜனில் சில சேர்மங்கள் வெடிபொருளாக பயன்படுகிறது. நைட்ரஜனை கண்டறிந்தவர் யாருன்னா ஸ்காட்லாந்து வேதியியலாளர் டேனியல் ரூதர்போர்ட் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. தீங்கு விளைவிக்கும் காற்று எதுனா நைட்ரஜன். ஆக்சிஜன் காற்றில் இருபத்தி ஒரு சதவீதம் உள்ளது. ஆக்சிஜன் காற்றில் உள்ளதை ஒளிரும் பிளவு துண்டின் உதவியுடன் சோதிக்கலாம். சுண்ணாம்பு நீரில் கார்பன் டை ஆக்சைடை செலுத்தும் போது அது பால் நிறமாக மாறும். கார்பன் டை ஆக்சைடு தீயணைப்பான்களில் பயன்படுகிறது. கார்பன் டை ஆக்சைடு நெகிழி மற்றும் பல படிமம் தயாரிக்க பயன்படுகிறது. ஒரு வளர்ந்த மரமானது ஒரு நபரால் வெளியேற்றப்படும் மூன்றில் ஒரு பங்கு கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஒரு நபருக்கு தேவையான ஆக்சிஜனை அளிக்கிறது. காற்றில் கார்பன் டை ஆக்சைடு உள்ளதை கண்டுபிடித்தவர் யாருன்னா ஸ்காட்லாந்து வேதியியலாளர் ஜோசப் பிளாக். அமில மழை அமிலங்கள் எதெல்லாம்னா கந்தக அமிலம், நைட்ரிக் அமிலம். தாஜ்மஹாலில் உள்ள பளிங்கு கற்களை அரித்து சேதப்படுத்துவது எதுனா அமிலமழை. ஏரோசால் இலையில் படிவதால் ஒளிச்சேர்க்கை பாதிப்படையும். குளோரோஃப்ளோரோ கார்பன்கள் ஓசோன் அடுக்கினை பாதிக்கின்றன. ஓசோனில் துளைகள் ஏற்பட்டு புற ஊதா கதிர்கள் பூமியில் நுழைவதால் மனிதர்களுக்கு தோல் புற்றுநோய் ஏற்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.